Welcome to Sastika Samayal. Today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான சிம்பிளாக பண்ணக்கூடிய பீர்க்கங்காய் முட்டை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நான் அதுக்கு பீர்க்கங்காயை மேலே உள்ள தோல் மட்டும் சீவிட்டு குட்டி குட்டி பீசஸாக இது போல் நறுக்கி எடுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு வெங்காயம், 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 3 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நறுக்கி எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நறுக்கி எடுத்து வச்சுருக்க பீக்கங்காயை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பீர்க்கங்காயில் ஆல்ரெடி தண்ணி விட்டு வரும், அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பீர்க்கங்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பீர்க்கங்காய் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரணும். பாருங்கள், பீர்க்கங்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது போல் ஆட் பண்ணிக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் முட்டை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு பத்தலை அப்படின்னா நம்ம இப்போ கூட உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா கலக்கி விட்டுக்கணும். பாருங்கள், முட்டை நல்லா வெந்து வந்துருச்சு ஓரளவு. இப்போ நம்ம இது கூட கொஞ்சமாக பெப்பர் தூள் தூவி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பீர்க்கங்காய் முட்டை ரெண்டும் நல்லா சேர்கிற அளவுக்கு இது போல் கிளறிக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நல்லா கிளறி விட்டுக்கணும். பாருங்கள், நமக்கு தேவையான சூப்பரான பீர்க்கங்காய் முட்டை பொரியல் எவ்வளோ அழகாக அருமையாக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.